Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. நம்ம இப்போ பார்க்க போகிறது, சில பேர் வந்து சாப்பிட்ட அப்புறம் உடனே விதின் ஒன் ஹவர் பசிக்குதுங்கிறாங்க. ஸோ இம்மென்ஸ் hunger இது எதனால வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ காலையில் ஒரு நாலு இட்லி இல்லை அஞ்சு இட்லி சாப்பிட்ருப்பாங்க. இது வந்து எட்டரை மணின்னா ஒரு ஒன்பதரைக்குள்ளே எங்களுக்கு பசிக்குது அப்படிம்பாங்க. இல்லை மத்தியானம் கர்ட் ரைஸ் இல்லை இந்த மாதிரி மிக்சடு ரைஸ் ஏதாவது சாப்பிட்ருப்பாங்க. திருப்பி விதின் ஒன் ஹவர் பசிக்குது அப்படின்னு இவங்களுக்கு டெஃபினட்டாக பசி எடுக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உணவில் இப்போ காலை உணவில் கூட நம்ம ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டுட்டு அப்புறம் மூணு இட்லி சாப்பிட்டா கூட உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் பசிக்காது. இதுக்கு ஏன் காரணம்? கொய்யாப்பழத்தில் நார் சத்து இருக்குது. நார் சத்தை நம்ம உணவோடு எடுத்தால் அந்த இட்லி மெதுவாக டைஜஸ்ட் ஆக டைம் ஆகி அதனால நம்மளுக்கு ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் கழித்து தான் பசிங்கிறது வரும். இதே நம்ம வெறும் இட்லி நாலு சாப்பிட்டா கூட ஒரு one to one and half ஹவர்ஸில் சில பேருக்கு பயங்கரமாக பசி எடுத்துரும். ஏன்னா அது சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகி அவங்களுக்கு பசி வந்துடும். அதே மாதிரி மதிய உணவில் நம்ம வெறும் கர்ட் ரைஸ் இல்லைன்னா வெறும் நம்ம தேங்காய் சாதம், லைம் சாதம், புளி சாதம், இது நம்ம வந்து ரெண்டு கப்பு கூட எடுத்தால் இதோட சிப்ஸ் அப்பெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம விட்டுட்டோம்னா இது என்ன ஆகும்னா within one and half hours two hours நிச்சயம் பசிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒயிட் ரைஸ் சாப்பிட்றோம், அதில் வேற எந்த ஃபைபருமே இல்லை, புரத சத்தும் ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இதே உணவில் நம்ம வந்து ஒரு சுண்டல் இல்லை ஸ்ப்ரவுட்ஸு இல்லை எக்கு ஏதாவது ஒன்று சாப்பிட்டு அதோட ஒரு கப் காய் சாப்பிட்டோம்னா இதே உணவு வந்து உங்களுக்கு கொஞ்சம் சிறிய அளவு குறைக்கவும் முடியும் டோட்டல் ரைஸை, அண்ட் பசியும் அந்த அளவு எடுக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரத சத்து கூட டைஜஸ்ட் ஆக கொஞ்சம் டைம் ஆகும். அதனால உங்களுக்கு வந்து அந்த ஒரு எம்டி ஃபீலிங், ஒரு hungry ஃபீலிங் வராது. அண்ட் அதோட கூட நார் சத்து, கீரையோ இல்லை வாழைத்தண்டு, வாழைப்பூ இல்லை எனி வெஜிடபிள், ஒரு சாலட் கூட, வெள்ளரிக்காய், தக்காளி இந்த மாதிரி எடுத்தால் கூட ஒரு one one and half cups எடுத்திங்கன்னா அந்த உணவு டைஜஸ்ட் ஆக டைம் ஆகும். ஏன்னா நார் சத்து இருக்குது, புரத சத்து இருக்குது, அண்ட் இது வந்து டைம் ஆகும். இல்லைங்க எங்களுக்கு காயே பிடிக்காது, எங்களுக்கு காய் பண்ண டைம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த காய் பிடிக்காதுன்னு சொல்கிறது யாருக்குமே நல்லது கிடையாது. ஒரு சின்ன குழந்தை கூட நல்லது கிடையாது, பெரியவங்களுக்கு கட்டாயம் நல்லது கிடையாது. எந்த அளவு முடியுமோ நம்ம எல்லா காயும் வெரைட்டி எடுக்க எடுக்க தான் நம்மளுக்கு ஹெல்த்.
ஸோ இனிஷியலாக சாலட் மாதிரி சாப்பிட்லாம், சூப் மாதிரி சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் ரெகுலர் காய். இல்லை எங்களுக்கு செய்ய டைமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு வெள்ளரிக்காய், ரெண்டு தக்காளி, ஒரு கேரட் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் அந்த சாப்பிட்ற டைமில் குயிக்காக கட் பண்ணி அந்த மாதிரி கூட சாப்பிட்லாம். ஸோ ஏன் வெஜிடபிள் இன்க்ளூட் பண்ணணும்னா இது lower calorie plus higher fibre and protein வந்து எந்த விதமான ப்ரோட்டீன் நம்ம இன்க்ளூட் பண்ணாலும் அந்த டைஜஷனை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு இதனால நம்மளுக்கு பசி சீக்கிரம் எடுக்காது. இப்போ நைட்டில் நிறைய பேர் வெறும் டிஃபன் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப காமன். இல்லை வெறும் மோர் சாதம் இல்லை தயிர் சாதம் இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப காமன். கர்ட் ரைஸ் இல்லை பட்டர் மில்க் ரைஸ் அந்த மாதிரி சாப்பிட்றது. பட் இதுவும் நல்லது கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு இப்போ ஒரு எட்டு எட்டரைக்கு சாப்பிட்டாங்கன்னா ஆனால் அவங்க வேலை பார்க்குறாங்க பத்தரை பதினோரு மணினா திருப்பி பசி எடுக்கும். அதனால நைட்லேயும் கொஞ்சம் காய் கொஞ்சம் புரத சத்து சேர்ந்து சாப்பிட்டிங்கன்னா இது உங்களோட டைஜஷனை ஸ்லோ பண்ணி உங்களுக்கு அந்த அளவு பசி எடுக்காது. இப்போ சிலருக்கு வந்து என்ன சாப்பிட்டாலும் இப்போ புரத சத்து காய் எது சாப்பிட்டாலும் இன்னும் பசிக்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க இவங்க பேசிக்காக வேர்ம் டீவார்மிங் பண்ணணும். பண்ணிவிட்டு அப்புறம் செக் பண்ணால் அவங்களுக்கு சரியாயிடும். ஏங்க உணவு பூரா வேற ஒரு இடத்துக்கு போகுது, வேர்ம்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அதனால நம்ம டீவார்மிங் ரெகுலராக பண்ணோம். இது எல்லாருக்குமே நல்லது, குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மண்ணில் விளையாடுவாங்க, இவங்க கையை வந்து வாஷ் பண்ணாத அப்படியே வாயில் போட்டுப்பாங்க. பெரியவங்களும் டெஃபினட்டாக ஒன்ஸ் அ இயர் அது டீவார்மிங் பண்ணணும். அது பண்ணினா பெட்டராக இருக்கும். இப்போ யாருக்கு டீவார்மிங் ரெகுலராக கொடுக்கக்கூடாது, எப்போவுமே டாக்டர்ஸ் ஹெல்ப் எடுத்து தான் பண்ணணும். பட் நீங்கள் லேட் ஸ்டேஜஸ் ஆஃப் ப்ரெக்னென்சி அந்த மாதிரி இருக்கீங்க, இல்லை இல்லை குழந்தைக்கு பால் கொடுத்துட்ருக்கீங்கன்னா அந்த டைமில் எடுக்க வேண்டிய வேண்டாம். அதனால் டெஃபினட்டாக டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரிப்ஷனோட தான் இதை எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் புரத சத்து காய் ப்ளஸ் மாவு சத்து உள்ள உணவு சாப்பிட்டு இந்த சீக்கிரம் சீக்கிரம் பசிக்கிற ப்ராப்ளமை தவிர்த்துடலாம். Thank you viewers. Please like, share and subscribe our channel.